Excuse me.
Jingle bell, jingle bell, jingle all the way. Oh, what fun, da-dum dum dum da-da-da-dee dee dee. Jingle bell, jingle bell, jingle all the way. Oh, what fun, da-dum dum dum da-da-da-dee dee dee.
பசங்களா, பெல் அடிச்சிருச்சு, எல்லாரும் சீக்கிரம் கிளாஸுக்கு போங்க போங்க.
கிளாஸ்க்கு போகணும்னு பூக்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்க. பசங்க அந்த பக்கம் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க, சீக்கிரம் போய் அவங்க கிட்ட சொல்லுங்க போங்க.
ஆ, போறேன்.
பசங்களை பார்த்தாலே ஏன் இவங்க இப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு தெரியலையே.
என்னால முடியல.
அவ்வளவுதான்.
பசங்க
சீக்கிரம் மேடம், நீங்க ஒரு வாரத்துக்கே இப்படி எழுதிட்டு இருந்தீங்கன்னா பசங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
ஓகே. பச பசங்களா எல்லாரும் கிளாஸுக்கு போங்க.
மசூமி மேடமோட சீக்ரெட் என்னன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க.
சீக்ரெட்டா?
அது என்னன்னு நான் காட்டவா? பாருங்க.
ஏய் பசங்களா, பெல் அடிச்சது உங்க யாருக்கும் காதுல விழலையா? எல்லாரும் இங்க நின்னு என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க? எல்லாரும் கிளாஸுக்கு போங்க, இல்லனா உங்க எல்லாரையும் அவ்வளவுதான்.
கச்சக்கா.
பசங்க எல்லாரும் கிளாஸுக்கு.
Don't you want me like I want you, baby? Don't you need me like I need you now? Sleep tomorrow, but tonight go crazy. All you got to do is just meet me at the ah pata pata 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 ah.
இந்த மூட்ல ஒரு சூப்பர் டீ அடிச்சேன்னா சும்மா ஜூன்னு இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க?
சரி சரி, டீயே எடுத்துட்டு வரேன். இந்த நீ கேட்ட டீ.
டீ கொடுத்தா மட்டும் போதுமா? இதுக்கு குக்கி ஸ்நாக்ஸ் எல்லாம் யார் கொண்டு வந்து கொடுப்பாங்க?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
நாளை சந்திப்போமா?
நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.